அவன் இருந்தா ஆனைக்கட்டி மடுவில் தான் சார் இருக்கணும். அங்கே போகிறதுக்கான வழி இதுதான் சார்.
அவன் எந்த மடுவுல இருந்துட்டு போட்டுங்க, இன்னைக்கு அவனை பிடிக்காம விடுறதில்ல. வச்சுக்கிற மவனை. ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல, இடம் மோசமாவே இருக்கு, கொஞ்சம் பார்த்தே வாங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டோம், சுத்தி எல்லாம் பார்த்தாச்சு, எங்க தான் இருப்பான் அவன்?
இதுக்கு மேலாம் உள்ளே போக முடியாதுங்க சார்.
பிடிச்சே ஆகணுங்கய்யா.
ரொம்ப அடர்ந்த காடுங்க சார். திரும்பி போகிறத தவிர வேறு வழி இல்லைங்க சார்.
போலீஸ்காரன் பேசுற பேச்சாயா அது? போயா. என்னையா வந்த வழியில தான் வராமா, ஒண்ணுமே புரியலையா?
சார் இந்த பக்கம் போவோம் சார்.
அதான் என் போலீஸை நல்லா தண்ணி காட்டுறான்.
நாம இங்க இருக்க வேணாங்க. நம்மள சுத்தி இங்க போலீஸ் வளைச்சிருச்சுங்க. நாம கர்நாடகா பக்கம் போய் ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாங்க. நான் உங்களை காப்பாத்துறேங்க. இனிமே நாம இங்க இருக்க வேணாங்க.
போடி சத்திரியனா செத்த அந்த மண்ணா சாவேன், வாந்தா அந்த காட்டுலாண்டி ஆளுவேன். ஒரு காலமும் அந்த காட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்டி.
அப்ப நான் உங்களையே நம்பி இருக்கேன், நான் எங்க போகிறது?
நானாவா தப்பு செஞ்சேன்? யாரையும் கொலை பண்ணிட்டா வந்தேன். நான் பாட்டில் நல்லா தாண்டி இருந்தேன். என் கையை வெட்டினானுங்க, என் குடும்பத்தை அழிச்சானுங்க. இன்னைக்கு காட்டுக்குள்ள இருக்கேன்டி. அன்னைக்கு இருந்த நிலைமைக்கு உன்னை பார்த்தோன்னே நல்லா சந்தோஷமா வாழ்வோம்னா நினைச்சேன். நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துட்டா அப்புறம் கடவுள் எதுக்கு? அட எதுக்கு அழுகுற? என்னம்மா நம்ம தலையெழுத்து. இந்த காட்டுக்குள்ளேயே அலைய முடியாது போயிடுச்சு.
சரி, நான் வாரனுங்க.
சரி போயிட்டு வா.
டேய் சக்கரை.
என்னங்கண்ணா?
தம்பா மானம் வெயில் அடிக்கிறத பார்த்தா மழை வரும் போல இருக்கு.
சீக்கிரம் வாடா.
வெடி மருந்தெல்லாம் பத்திரமா வைங்க. வாடா தம்பி. யாரா அவன்?
மாரப்ப பண்ணையில வேலை செய்யற பையனை இங்க வாடா.
ஓஹோ, இவனுக்காக வேண்டிதான் அண்ணன் ஒரு வாட்டி பணம் கேட்டாலோ? கண்ணால உனக்கடா?
இல்லைங்கண்ணே, எங்கள் அக்காவுக்குங்கண்ணே.
ஆ சரி, நீ வந்த விஷயம் என்ன?
மாரப்பனும் எம்எல்ஏவும் சேர்ந்து அவங்க அக்காவுக்கு எடுத்து கொண்டு போட்டாங்கண்ணே.
ஆ இந்த athimalai muthupandi காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கான், ஊருக்குள்ள வரமாட்டாங்கிற தைரியம் அவனுக்கு.
ஏய், எங்கடா இருக்கான் அவன்?
எல்லா இடமும் அவனுக்கு தெரியும்ண்ணே.
எத்தனை பேர் இருக்காங்க?
ஒரு 7-8 பேர் இருப்பாங்கண்ணே.
இன்னைக்கே அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டண்டா. ஏ தம்பா, ஆயத்தெல்லாம் ரெடி பண்ணு.
சொல்லுங்கண்ணே. சரிண்ணே.
ஏ முனியா, வெடி மரத்தை ஏற்பாடு பண்ணு.
ஆச்சுண்ணே.
வீரா, நீ வீட்டுக்கு போ.
நானும் வரேனே.
நான் சொல்ற கேளு, வீட்டுக்கு போடா.
இல்லண்ணே, நானும் வரேனே.
நான் சொல்ற கேளு, வீட்டுக்கு போ.
அண்ணே, நானும் கூட வரேனே. அவனை ஒளிச்சு கட்டாத விடக்கூடாதுண்ணே.